ஆவ்னி சினிமேக்ஸ் குஷ்பு சுந்தர் வழங்கும் சுந்தர் சி நடிப்பில் அரண்மனை 4 மே 3 முதல் திரையரங்குகளில்.
கொடைக்கானலுக்கு வந்த முதல்வர், பொட்டலத்துடன் வந்த பாஜக பிரமுகர், சுற்றி வளைத்து தூக்கிய காக்கிகள், வலியக்க வந்து சிக்கிய காவி புள்ளி, வெளியான வில்லங்க பின்னணி. கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 18வது நாடாளுமன்ற தேர்தல் முதற்கட்டமாக நடந்து முடிந்தது. இந்த முறை எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாமல் அமைதியான முறையிலேயே தேர்தல் நடந்தது. இதையடுத்து ஒரு மாத காலம் தீவிர தேர்தல் வேலைகளில் ஈடுபட்ட அரசியல் கட்சியின் பிரமுகர்கள் தேர்தல் முடிந்து ஓய்வெடுப்பதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். அந்த வகையில் ஓய்வுக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தனது குடும்பத்துடன் 5 நாள் பயணமாக கொடைக்கானல் சென்றுள்ளார். முன்னதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குடும்பத்துடன் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் மதுரை விமான நிலையம் வந்தடைந்தார். மனைவி துர்கா ஸ்டாலின் மற்றும் பேரனுடன் விமானம் மூலம் சென்னையிலிருந்து மதுரைக்கு வந்த அவர் பின்னர் அங்கிருந்து கார் மூலம் கொடைக்கானலுக்கு புறப்பட்டு சென்றார். முன்னதாக முதலமைச்சரின் வருகையை ஒட்டி விமான நிலையத்தில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருந்தனர். அப்போது முதலமைச்சர் விமான நிலையத்திலிருந்து வெளியே வந்தபோது அவரிடம் மனு அளிக்க சங்கர் பாண்டி என்பவர் முயற்சித்தார். ஆனால் அவரை முன்கூட்டியே போலீசார் தடுத்து நிறுத்தி விசாரணை நடத்திய போது அவர் தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம் அதிகரித்து வருவதால் அதனை தடுத்து நிறுத்த நடவடிக்கை கோரி மனு அளிக்க வந்ததாக தெரிவித்துள்ளார். மேலும் அந்த மனுவுடன் சிறிய அளவிலான கஞ்சா பொட்டலம் ஒன்றையும் அவர் இணைத்திருந்தார். அதனால் அதிர்ச்சி அடைந்த போலீசார் அவரை அங்கிருந்து அவனியாபுரம் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். அங்கு அவரிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது. இதனிடையே கஞ்சாவுடன் வந்த சங்கர் பாண்டியன் வைத்திருந்த மனுவில் கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழ்நாட்டில் கஞ்சா புழக்கம் அதிகரித்து வருவதால் மாணவர்கள், ஏழை தொழிலாளர்கள், இளைஞர்கள் மற்றும் வயதானவர்கள் கடும் பாதிப்பிற்கு ஆளாகி வருகின்றனர். இதனை தடுக்க தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என குறிப்பிட்டிருந்தது. முன்னதாக முதல்வரின் வருகையின் போது இந்த சம்பவம் நடைபெற்றதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. இதனிடையே தமிழக முதல்வர் திட்டமிட்டபடி மதுரை விமான நிலையத்தில் இருந்து கார் மூலம் கொடைக்கானலுக்கு குடும்பத்தினருடன் புறப்பட்டு சென்றார். இந்த நிலையில் மனுவில் கஞ்சா இணைத்து கொடுத்த நபர் குறித்து மேலும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.
பாஜகவை சேர்ந்த சங்கர் பாண்டி முன்னதாக எடப்பாடி பழனிசாமி ஆட்சியின் போது அப்போதைய சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் மதுரை நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்தபோது அவருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டியுள்ளார். அது மட்டுமல்லாமல் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் சங்கர் பாண்டி தொடர்ந்து பாஜகவிற்கு ஆதரவாக பதிவுகளை பதிவிட்டு வந்துள்ளார். அப்படி தமிழ்நாட்டின் பத்திரப்பதிவு மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்திக்கு எதிராக முகநூல் பக்கத்தில் அவதூறு கருத்துக்களை தெரிவித்து சர்ச்சையில் சிக்கிக் கொண்டார். அதன் பிறகு அமைதி காத்து வந்தவர் மீண்டும் தற்போது முதல்வர் வருகையில் சர்ச்சையை கிளப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து அவரிடம் கஞ்சா வந்த பின்னணி குறித்து விசாரணை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.